இந்த ஆசைகள்னு ஏதாவது உங்களுக்கு நிறைவேறாமல் போயிருக்கா? இதெல்லாம் ஆசைப்பட்டு கிடைக்காம.
அதெல்லாம் நிறைய இல்லைனாக்கி அதெல்லாம் ஆசைப்படவே மாட்டோம். இல்லாததுக்கு ஆசைப்பட்டு என்ன செய்ய முடியும்?
நல்ல சேலை வாங்கி கொடுக்கணும், நல்ல ஒரு வீடு கட்டணும், அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஆசை? உங்களுக்கு என்ன தேவை?
எனக்கு அந்த மாதிரி இந்த ஒரு வீடே இருக்குது. இந்த முன்னால் இந்த இதை தான் நான் தான் வீட்டை கட்டி நான் தான் சீட்டை போட்டு வச்சுருக்கேன். இதிலே நம்ம காலம் முடிஞ்சால் சரியாக போயிடும். நீ உழைச்சி என்ன உன் கா உன் காசில் வச்சு உழைச்சி வீடு கட்டுறதா இருந்தால் தான் கட்ட முடியும். நம்மளுக்கு எந்த இதுவுமே கட்டுறதுக்கு ஆசை கிடையாதுல்ல, கட்ட முடியாது.
இனிமேல் காய் சுமக்கிறதெல்லாம் வேணாம்ப்பா, நல்லா படித்து பெரிய ஆளாக ஆகணும் அப்படின்ட்டு.
சொல்லையும் செய்வேன். காய்ச்சமுக்கு வேண்டான்னு சொல்ல முடியாதுல்ல, நம்மளுக்கு சூழ்நிலை அப்படி தானே இருக்கும், சொல்ல முடியாது. கை சமக்கு போய் தான் ஆகணும் கண்டிப்பாக. கை சமக்கையும் செய்யணும், படிக்கவும் செய்யணும், அப்படி தான் சொல்லியிருக்கு.
இன்னும் நீங்கள் எத்தனை காலத்துக்கு இந்த காய் சுமந்தாவது வீடை காப்பாற்றணும்னு இருக்கீங்க?
கை சம இப்போல்லாம் செமக்கு போகல, இந்த வருஷம்லாம் போகலை, முடியலை, செமக்க முடியலை, கால் நடக்க முடியலை, கழுத்தானது செம கொண்டுட்டு வந்தாக்கி கழுத்து வலிக்குது.
ஆ
அதனால இப்போ செமக்க இப்போ ரெண்டு வருஷமாக போகல, இருந்துட்டேன் இருப்பில்.
ஆ
இப்போ இது ரெண்டு தான் போச்சு.
காய் சுமக்க போகிறாங்க. கரெக்டாக போயிடுவாங்களா? போயிட்டு காசை கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
போவான் பொட்டை பிள்ளைலாம் கரெக்டாக போவோம். இவன் வந்து சனி ஞாயிறு போக மாட்டாம்மா, சண்டை போட்டு ஏசும், அதுக்கப்புறம் போவான். ஆனால் செமந்து கொண்டு துட்டு தருவாங்க.
எதுக்காக போக மாட்டாலும் என்ன காரணம்னு சொல்லுவாங்க?
ஆ கால் வலிக்குமா, எனக்கு போக முடியாது செமக்கிறதுக்கு அப்படிமா. முடியாது, செமந்தா தான் நம்மளுக்கு அதான் ஓடும்பா அப்படின்ட்டு போக சொல்லுவேன்.
வேறு ஏதாவது ரீசன்லாம் சொல்லுவானா? காலில் முள் குத்திட்டு.
அதெல்லாம் சொல்ல தான் செய்வேன், ஏச தான் செய்வேன். காலில் முள்ளு குத்துன்னு சொன்னாலும் கதை ஒன்றும் செய்ய முடியாது. ரெண்டு நாள் இருக்க சனி ஞாயிறு ரெண்டு நாள் இருந்தாக்கி ஒரு வாரத்துக்கு பசுக்காகும்ல அப்படின்னு போக சொல்லுவேன்.
இப்போதைக்கு அவங்க ரெண்டு பேரும் உழைப்பில் தான்.
ஆமாம், நானும் நானும் வேலைக்கு போவேன்.
ஆ
அந்த பிள்ளை இவ்வளோ நாள் வீட்டில் தான் இருந்துச்சு, இப்போ தான் ஒரு க கம்பெனிக்கு போகுது. கடைக்கு இரநூறுவா சம்பளம் கொடுப்பாங்க, பஸ்ஸுக்கு ஐம்பது ரூபா கொடுக்காங்க. அதான் போகுது.
உங்களுக்கு இதுதான் ஆசை, இதுதான் நடந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு ஏதாவது ஒரு ஆசை இருக்கா உங்களுக்கு?
ஆசைப்படறதுக்கு நம்மளுக்கு இது இல்லைல்ல, பட முடியாது. நம்மளுக்கு எதோ ஆசைப்பட்டால் வாங்குற அளவுக்கு இல்லை, அதனால ஆசைப்பட முடியாது. எந்த பொருளுமே வாங்குறதுக்கு நம்ம இருக்கிறது தான் பார்க்க முடியும். நம்ம அந்த பொருள் இந்த பொருள் வாங்கினா எப்படி வாங்க பைசா வராதுல்ல. அதனால அதை ஆசைப்பட்டு என்ன செய்யணும்னு ஆசைப்பட மாட்டேன்.
ஆசைகளே இல்லாமல் போயிருது இப்போ உள்ள இதில்.
இல்லை போயிட்டு ம் ஆமாம், பைசா இருந்தால் தானே எதனாலும் வாங்க முடியும். அதனால் ஆசை எதுவும் பட போகிறதும் கிடையாது.
உங்கள் பையனை படித்து இந்த வா ஆக்கணும், இந்த பொசிஷன் ஆக்கணும்னு ஆசைனா என்ன?
அது படித்து எப்படியும் ஒரு ஏதாவது ஒரு வேலை பார்த்தா தான் நல்லதுன்னு நான் ஆசைப்படுதேன். பையனும் ஆசைப்படுதான். நம்ம எப்படி நினைக்கமோ அவன் எப்படி நினச்சி பாறானோ அது தெரியாதுல்ல.
எப்படி எந்த ஒரு தாய்க்குனாலுமே பையன் எனக்கு ஒரு
அதனால் வரமாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் நான் தான் கூட்டிக்கிட்டு போவேன். சனி ஞாயிறு லீவு கூட்டிக்கிட்டு தான் போவேன். மித்த நேரம் பள்ளிக்கூடம் போவாங்க ரெண்டு பேரும். சரி நம்ம தான் கஷ்டப்படுதமே, நம்ம பிள்ளையும் சரி நீங்கள் படிங்கப்பா ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டுமே பன்னெண்டு வரைக்கும் படிக்க வச்சேன். பொண்ணுக்கு அதுக்கு மேலே படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு வழி இல்லை. அதனால் பன்னெண்டோட அதை நிப்பாட்டியாச்சு. நாங்கள் இந்த ஊருக்கு கல்யாணம் முடிஞ்சு வந்த நாள்லேருந்து காய் சுமக்க தான்.
எத்தனை வருஷம் இருக்கும் சுமார்?
அது பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும். இந்த மாதிரி சமக்குதெல்லாம் அஞ்சு ரூபா தான், அஞ்சு ரூபா எட்டு ரூபா அப்படி தான் சமந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பத்து ரூபா, இப்போ இப்போ பதிமூணு ரூபா.
பதிமூணு ரூபாய் இருக்கு. அந்த காசுலேயே உங்கள் குடும்பத்தை ரன் பண்ண முடிஞ்சுதா? வரும்
பண்ணால் அதான் பண்ண முடியும், வேறு வழி இல்லைல்ல.
அந்த துட்டு தான் வச்சு எல்லாமே செய்யணும். எது நம்ம ஆடம்பரமான பொருள் எதுவுமே வாங்க முடியாது. அதை வச்சு தான் எல்லாமே செலவு பண்ணிக்கிடணும். படிக்க போப்பா, உன்னைய நம்பி தான் நாங்கள் ரெண்டு பேருமே இருக்கோம். ஒரு பொட்டை பிள்ளை இருக்குது, அதை எனக்கு கட்டி கொடுக்கணும், எல்லாமே நீ ஒன்றா சேர்ந்ததோட தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லி இப்போ போக சொல்லிக்கிட்டு இருக்கு. காலேஜ் போகிறோம்.
இப்போ அவன் டிவியில் பேசுனதை பார்த்தீங்களா? எல்லாரும் வந்து சொன்னாங்களா?
நான் வந்து அது ஓரளவு பார்க்கல. நான் வேலைக்கு போயிட்டு காலையில் போயிட்டு கற்கில் தான் வருவான், நைட்டு தான் வருவான். அதனால் நான் பார்க்கல. இந்த செல்லில் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருக்கேன், அவ்வளோதான்.
இப்போ தமிழ்நாடே அந்த பையனை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கு, தெரியுமா அதெல்லாம்?
ஆமாம், வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கிறதுக்கு எல்லாமே ரெண்டு பேரும் தான் அலைஞ்சாங்க. ஆனால் போயிட்டு பீவா இல்லைன்னு வருவான், ஏன்பா இல்லை கேட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுவேன். அதனால போயிட்டு ரெண்டு மூணு தரம் அப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் அந்த அந்த மச்சாங்க ஒரு ஆள் தான் வாங்கி கொண்டு எங்கிட்ட கொடுத்து கிளர்க்கிட்ட கொண்டு கொடுக்க சொன்னாங்க. கொடுத்து பேங்கில் யாருன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஒரு நாலு அஞ்சு மாதம் பேங்கில் போய் கேட்டு கேட்டு பார்த்தோம், ஏறலை. திருப்பி அலையிறதுக்கு ஆளும் கிடையாது. அதனால நாங்கள் அதெல்லாம் இப்படி விட்டுட்டோம். அதை
என்றைக்குமே ஒரு தகப்பன் இல்லாமல் ஒரு குடும்பத்தை நடத்துறதுங்கிறது பெரிய கஷ்டம்.
கஷ்டம் கஷ்டம்தான்.
உங்களுக்கு எவ்வளோ சவாலாக இருந்துச்சு?
சவாலாக இருந்தாலும் அது கஷ்டம் தானே. சவாலை எப்படி விட முடியும்? ஒரு ஆள் இருக்கிற மாதிரி இல்லைல்ல. அதனால கஷ்டமாக தான் இருக்கும்.
ரொம்ப, அதாவது கட்டி கொடுத்த காலத்துலேருந்தே உங்களுக்கு இந்த கஷ்டத்தை தான் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கீங்க.